இழு இழு, நல்லா இழு.
சும்மா மணி பார்த்து வாத்தியாரே, மணி பத்து தான் ஆச்சு.
வாத்தியார் பாச்சா வாத்தியார் கிட்ட பலிக்காது வாத்தியார. இதை நம்ம அண்ணன் ஜோபி நினைச்ச
நினைக்கலாம் தான் பார்த்தேன், ஆனா நீங்க தான் நினைக்க விடலையே.
கேவலம் வாட்ச் மேல கை போடுறீங்க. பெரிய இடமா பாரு, பெரிய கையை நீட்டு.
நீங்க தான் போட்டு பெரிய கால் அழுத்திட்டு இருக்கீங்களா? ஆமா, இது என்ன காலா?
என்ன சந்தேகம்?
எவ்வளவு பெரிய ஷூ, பன்னெண்டாம் நம்பர் சைஸா?
பட வேலையை பாரு, சைஸ கேட்க வந்து
தூங்குடா ராஜா. அப்பா இல்ல,
என்ன
அப்படியே கடையே அள்ளிட்டு வந்திருக்கிறீங்களே. இன்னும் குழந்தை பிறக்க எவ்வளவோ நாள் இருக்கு, அதுக்குள்ள ஆட்ட குதிரையா?
ஏன் மவனை பத்தி உனக்கு தெரியாது. அவன் ரேஸ் குதிரையே ஓட்ட போறான்.
என் மகன் நிச்சயமா ஜட்ஜா தான் வருவான், பாருங்களேன்.
ஏன் பார்வதி சிரிக்கிற?
இல்ல, உங்க பூட்ஸ பார்த்து சிரிக்கிறேன். இப்பதான் ரேடியோல சொன்னா யாரோ பன்னெண்டாம் நம்பர் பூட்ஸ்காரனா பன்னெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நெக்லஸ திருடிட்டானா.
சரி சரி, பூர்வம்பெல்லாம் நமக்கு எதுக்கு? ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பாடு போடு. உன் தக்காளி சாம்பாருக்கு என்ன கொடுத்தாலும் தகும்.
என்ன கொடுக்க போறீங்க? யாராவது பாத்திர போறாங்க.
இங்கே யார் இருக்காங்க பாக்க?
இவ இருக்கானே.
ஓ
ஏங்க, உங்க தம்பிய பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்ல பார்வதி, இப்ப மட்டும் அவன் இருந்தான்னா அன்னைக்கு குழந்தை பிறக்க போற செய்தியை கேட்டு எவ்வளவு சந்தோஷப்படுவான் தெரியுமா?
கவலைப்படாதீங்க, உங்க நல்ல மனசுக்கு நிச்சயம் உங்க தம்பி கிடக்கும்.
வண்டியை நிறுத்து. விழுந்த பையன்.
பன்னெண்டு லட்ச ரூபா நெக்லஸ் கொள்ளை அடிச்சியே, இன்னுமா அவன் ஆசை அடங்கல?
அடங்காது. நீ ஓட்டாண்டி ஆகிற வரைக்கும் அடங்காது. அன்னைக்கு திருட சொல்லி அண்ணனையும் தம்பியும் பிரிச்சியே, நினைவு இருக்கா?
அவனா நீ?
இல்ல, அவனுக்கு அண்ணன். இன்னைக்கு திருட்டுல மண்ண. இதோட மட்டும் ஒண்ணு விட்டுடுவேன் நினைக்காத, தொடரும். எடுக்க.
நிறுத்து வண்டி. எடு அந்த பையன். வாத்தியார் பாட்சா வாத்தியார்ட்ட பலிக்காத வாத்தியார, இறங்கு கீழே.
சும்மா இன்னைக்கு பூரா பாத்துக்கிட்டே இருக்கலாம். மூக்கு முழியுமா லட்டு மாதிரி இருக்கா வாத்தியார?
இல்லை ஜோறு.
அட போங்கப்பா, கிளி எப்படி இருந்தா நமக்கு என்ன?
வெறுங்கிளி இல்ல வாத்தியார,
தங்கக்கிளி.
அட விஷயத்தை சொல்லுங்கப்பா.
அந்த பொண்ணு பேரு ராணி, எக்கச்சக்கமான சொத்து இருக்கு, இன்னும் கல்யாணம் ஆகல, அப்பா அம்மா யாரும் இல்ல.
இன்னும் என்ன வேணும் வாத்தியார? நீங்க மட்டும் ஆளை கவர் பண்ணிட்டா போதும், அப்புறம் கோல்டு பிளாக் சிகரெட்டா குடிக்கலாம்.
அப்படியா? டேய், அவ எங்கடா இருக்க?
காவிரி கரையின் தோட்டத்திலே கானம் வந்தது தோழியரே, கானம் வந்த வழியினிலே கண்ணன் வந்தான் தோழியரே. காவிரி கரையின் தோட்டத்திலே கானம் வந்தது தோழியரே, கானம் வந்த வழியினிலே கண்ணன் வந்தான் தோழியரே. ஆஹா, கண்ணன் வந்தான் தோழியரே.
இசை ஒன்று பாடினான் இளம் பெண்ணை நாடி, மெதுவாக பேசினான் பொருள் என்ன தோழி. என் சின்ன உடல் வாட, என் கண்ணி இடையாட, என் மன்னன் அவன் கூட நான் என்ன சொல்ல தோழி. அடடா கண்ணன் கண்ணனடி, ஆயிரம் கலையில் மன்னனடி, பருவம் கவரும் கள்ளனடி, பள்ளியில் பாடும் கவிஞனடி.
காவிரி கரையின் தோட்டத்திலே கானம் வந்தது தோழியரே.
கானம் வந்த வழியினிலே
கண்ணன் வந்தான் தோழியரே.
ஓ கண்ணன் வந்தான் தோழியரே. அறியாத பெண்ணிடம் அவன் சொன்ன வார்த்தை விரிவாக சொல்லவோ அறியேனே தோழி. என்னை அவன் மெல்ல தன் கையிரண்டில் அள்ள, நான் மெல்ல மெல்ல துள்ள, என்னவென்று சொல்ல. அவனை கண்டால் வர சொல்லடி, அன்றைக்கு தந்ததை தர சொல்லடி, தந்ததை மீண்டும் பெற சொல்லடி, தனியே நிற்பேன் என்ன சொல்லடி.
காவிரி கரையின் தோட்டத்திலே கானம் வந்தது தோழியரே.
கானம் வந்த வழியினிலே கண்ணன் வந்தான் தோழியரே.
காவிரி கரையின் தோட்டத்திலே கானம் வந்தது தோழியரே.
கானம் வந்த வழியினிலே
கண்ணன் வந்தான் தோழியரே.
ஆஹ கண்ணன் வந்தான் தோழியரே.
நில்லுங்க அப்படி மரியாதையா கேட்டுங்க நகை.
இந்த மாதிரி ரவுடி பசங்க இருக்கிற இடத்துல நீங்க தனியா வரலாமா?
ஏன் பின்னாடி பின்னாடி வரீங்க?
மறுபடியும் தனியா போறீங்களே, அந்த பயலுங்க வந்து தொல்லை கொடுக்க மாட்டானுங்களா? ஒரே ஒரு புருஷன் துணையாவது வேணுமேன்னு வந்தேன்.
புருஷனா?
உங்களுக்கு இதுதான் சொந்த ஊரா?
இல்ல, தாம்பரம் ரயில்வே கேட் பக்கத்துல ஒரு பெரிய பங்களா இருக்கே, அதுதான் எங்க வீடு. உங்க பேர் என்ன?
ராஜன். ஆமா, உங்க பேரு?
ராணி.
கண பொருத்தம் கண பொருத்தம். ராவ் பகதூர் ரூபா, ராவு ரூபா. ராவுல ரூபா இருக்கக்கூடாது, பிளாக் மணி ஆயிடும். ராவ் பகதூர் ரூபா, ராவ பகதூர் கிட்ட தானே ரூபா இருக்கணும்.
ம்,
ஆமா, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்றேன்.
என்ன?
என்ன, உங்க அப்பா அம்மா எல்லாம் செத்து போயிட்டாங்களா?
ஆமா, எனக்கு யாருமே இல்லை. சுந்தரமூர்த்திங்கிற ஒரு மோசக்காரனை என் சொத்துக்கெல்லாம் கார்டியனா நியமிச்சுட்டு எங்க அப்பா இறந்து போயிட்டாரு.
ஐயோ பாவம். அப்படின்னா உங்களுக்கு உண்மையான ஆதரவே யாரும் இல்லையா?
என் நன்மையை கவனிக்கிறவங்க இந்த உலகத்துல யார் இருக்காங்க?
ஏன் நான் இல்ல? உன்ன மாதிரி எத்தனை பேருக்கு நான் ஆதரவு கொடுத்திருக்கேன் தெரியுமா? எல்லாம் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தான் தெரியும். ஆமா, அது இருக்கட்டும், உனக்கு யாரோ ஒரு அண்ணன் இருக்கிறதா சொன்னியே, என் பேர் தான் வயிறு வீங்கின மணியா?
ஐயோ, வைரமணி.
ஆ, வைரமணி. அவனுக்கு என்ன தொழில்? எங்க கிடையாது பேர் பாக்குறானா?
இல்லைங்க, வைரங்களை தரம் பார்த்து கமிஷனுக்கு வித்து கொடுக்கிற நகை புரோக்கர். ஆமா, உங்களுக்கு இன்னும்
ஆகல. பரிசுத்தமான பிரம்மச்சாரி.
ஏன் உங்க மனசுக்கு பிடிச்ச பெண்ணா இன்னும் யாரும் கிடைக்கலையா?
இது வரைக்கும் கிடைக்கல. ஆனா
சும்மா சொல்லுங்க.
சொன்னா வெக்கப்பட மாட்டீங்களே?
இல்ல, சொல்லுங்க.
நான் ஒருத்தன் உங்களை போய் கேட்டேனே. ஆமா, மறுபடி எப்போ எங்க எப்படி சந்திக்கிறது?
நாளைக்கு இங்கே இப்படியே சந்திப்போம்.
வேணாம், வேற டைப்ல சந்திப்போம்.
ஏ என்ன மறக்க மாட்டீங்களே?
என்ன சொன்னீர்கள்? கடங்காரன் வட்டியை மறந்தாலும், வக்கீல் ஈரங்கிய மறந்தாலும், குரங்கு பட்டாணியை மறந்தாலும், எக்காலும் நான்
உங்களை மறக்கவே மாட்டேன்.
மறுபடியும் எப்ப ஊருக்கு போறீங்க?
அத நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
ஏன்?
என் கார்டியன் யாரோ ஒருத்தனுக்கு என்ன கட்டாய கல்யாணம் செய்ய ஏற்பாடு செஞ்சிருக்காராம்.
அப்படியா?
ஆனா அது நடக்காது. நிச்சயமா அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.